அப்பா சிக்கி தவிக்கிறேனே, சிங்க தெருவெல்லாம் சிங்கமாக அழுகிறேனே, சிந்தையெல்லாம் ஓ நினப்பா சிக்கி தவிக்கிறேனே. மந்தைக்கு வாராம நான் மருகி உருகுறேனே, கடவு சீட்டு கிடைக்காம கடுகா பொறியுறேனே. வானாங்கருத்திருக்கு வட்ட நீலா வாடிருக்கு, எட்டருந்து பாடுறேனே எங்க அப்பா எங்க போன. ஊருக்குள்ள பஞ்சாயத்தா உங்கூரலே உசந்திருக்கும், நாலு வீட்டு கல்யாணமா நகை நட்டு எடுக்கணுமா. நீ தும்பப்பூ வேட்டி கட்டி ஐயா துருதுருன்னு நின்னுடுவ, கல்யாணம் முடியும் வர நீ காத்தா சுழண்டுடுவ, கருப்பட்டியா இனிச்சிடுவ. வானாங்கருத்து இருக்கு வட்ட நிலவாடி இருக்கு, எட்டிருந்து பாடுறேனே எங்க அப்பா எங்க போனேன். வானாங்கருத்து இருக்கு வட்ட நிலவாடி இருக்கு, எட்டிருந்து பாடுறேனே எங்க அப்பா எங்க போனேன். துணிக்கடை நகைக்கடை துத்தமுத்தும் பாத்திரக்கடை, துணிக்கடை நகைக்கடை துத்தமுத்தும் பாத்திரக்கடை, எல்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்பா உனக்கு அங்கேயும் பாக்கி இருக்கும். கடல் தாண்டி வந்தாலும் காலான சேர்த்தாலும் உன் கவலையிலே கலங்குறேனே, காட்டாத்து வெள்ளத்தில கரையும் கரை போல கரைஞ்சி உருகுறேனே. வானாங்கருத்து இருக்கு வட்ட நிலவாடி இருக்கு, எட்டிருந்து பாடுறேனே எங்கப்பா எங்க போனேன். பாலு பாலுன்னு பக்கம் வந்து கூப்பிட்டா பரபரன்னு திரிஞ்சியே பம்பரமா சுண்டியே. பாலு பாலுன்னு பக்கம் வந்து கூப்பிட்டா பரபரன்னு திரிஞ்சியே பம்பரமா சுண்டியே. ஐயா நீ கை வீசி நடந்தாலும் காலாட்டி உட்கார்ந்தாலும் காண கண் வேண்டும் ஐயா கதிரடிக்க நெல் வேண்டும். வானாங்கருத்து இருக்கு வட்ட நீளவாடி இருக்கு, எட்டிருந்து பாடுறேனே எங்க அப்பா யாரு எங்க அப்பா எங்க போன. யாரு கண்ணு பட்டதுவோ யாரு செஞ்ச பாவமோ உனக்கு பக்கவாதம் வந்ததே நாங்க பரிதவிச்சு நின்னோமே. நாதியத்து நாங்க போனோம் நடுத்தருவே போய் நின்னோம், நாதியத்து நாங்க போனோம் நடுத்தருவே போய் நின்னோம். நாய விட கேவலமா ஓ நெஞ்சி கொடி உறவு கிட்ட.
பள்ளிக்கூடம் போன மாவன் பாதியிலே நின்னுட்டான்னு பார்த்து கலங்குனியா, நீ பக்கவாதத்திலும் உருகுனியா. வானாங்கருத்திருக்கு வட்ட நிலவாடி இருக்கு, எட்டருந்து பாடுறேனே எங்க அப்பா எங்க போனேன். ஏத்தி சொருகி புட்டா ஏழை பிள்ளை ஏத்தி விட்டா, எங்க அம்மா பெரியம்மா எதுக்கு துணிஞ்சம்மா. வட்டி கடன் வாங்கி வாக்கப்பட்டு போறவள வாசலோட நிக்க வச்சு வந்து நானும் சேர்ந்தேன் ஐயா. வட்டி கடன் கட்டி வண்டியில வருஷ வாங்கி வந்தவக வாயடைக்க வருஷ கொடுத்தையா. விதிய மாத்தி மதியால ஜெயிப்பேன்னு நான் மனகோட்டை கட்டியிருந்தேன், இந்த மண்ணுலக மாத்த எண்ணிருந்தேன். விதிய மாத்தி மதியால ஜெயிப்பேன்னு நான் மனகோட்டை கட்டியிருந்தேன், இந்த மண்ணுலக மாத்த எண்ணிருந்தேன். நான் எண்ணிருந்த வேலையிலே எவனுக்கு அது கெட்டதுவோ, நான் எண்ணிருந்த வேலையிலே எவனுக்கு அது கெட்டதுவோ. இல்ல போன மாமன் வரலையான்னு பொருட்களையாவும் உசுறு, இல்ல போன மாமன் வரலையான்னு பொருட்களையாவும் உசுறு. சின்ன மகன் கொல்லி வாங்கி சீக்கிரமா போனீங்களே, சின்ன மகன் கொல்லி வாங்கி சீக்கிரமா போனீங்களே. பெரிய மகன் கொல்லிய பெருசா நினைக்கலையோ, பெரிய மகன் கொல்லிய பெருசா நினைக்கலையோ. அத்துவான காட்டுக்குள்ள ஆலமரம் நின்னு இருக்க அஞ்சலைய உசுர ஐயோ காணலையே. நன்றி.